மலையாளத்தில் சிங்க மாதம் என்றழைக்கப்படும் ஆவணி மாதத்தின் பத்தாம் நாளில் வரும் ஹஸ்த நட்சத்திரத்தில் உலகெங்கும் வாழ்கின்ற மலையாள வம்சாவளியினர் திருவோணம் பண்டிகையை களிப்புற கொண்டாடி மகிழ்வர். வாழ்வில் ஒன்றி மனதில் நீங்கா இடம் பிடித்து தங்களை தேடி வரும் மாமன்னன் மகாபலியை கேரள மக்கள் உளமாற வரவேற்கும் நம்பிக்கையே ஓணம் திருநாளின் தலையாய சிறப்பு எனலாம். அத்தகைய நம்பிக்கையில் திளைத்து மலையாள சமூகத்தினரின் கலை கலாச்சார நிகழ்ச்சி, பாரம்பரிய உணவு பதார்த்த அம்சங்களுடன் வரலாற்று நாடகமும் அரங்கேறியதில் பிரிக்ஃபீல்ட்ஸ் ருக்குன் தந்தாகா மண்டபம் இன்று ஓணம் பண்டிகையில் களை கட்டியது.
குடும்பத்தோடு கூடி ஓணம் பண்டிகையை கொண்டாடுவது கேரளாவின் வழக்கம் என்றாலும் வீட்டை காட்டிலும் சமூகமாக இணைந்து ஓரிடத்தில் கொண்டாடி மகிழவே வெளிநாடுகளில் வசிக்கும் மலையாளிகள் விரும்புவர். அந்த வகையில் குருபாத் ஈவென்ட்ஸ் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் ரவிசங்கர் எழுத்தச்சன் மற்றும் அவரின் துணைவியார் வினோஷினி சங்கர் ஏற்பாட்டில் நடைபெற்ற திருவோணம் சங்கமம் விழாவில் திரளான மலையாள சமூகத்தினர் கலந்து கொண்டனர். காலை மணி பத்துக்கு குத்துவிளக்கேற்றி தொடங்கப்பட்ட விழாவில் ஓணம் பண்டிகையின் அடையாளமாக திகழும் மகாபலியின் வரலாறு நாடகமாக அரங்கேறியது.
The Vishnu's avatar, and he bowed down to Lord Vishnu and surrendered.
Let your last step be completed on my head. Mahabali சக்கரவர்த்தியின் செருக்கை அடக்கும் வண்ணம் பரம்பொருளாம் மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்த அக்காட்சிகளை இன்றைய நவநாகரிகத்திற்கு ஏற்ப இளைஞர்கள் நடித்து காண்பித்த விதம் பலரின் கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அவற்றுடன் விழாவின் மற்ற அங்கங்களும் மலையாளிகளின் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் எடுத்துணர்த்தியதாக கூறினார் ஏற்பாட்டு குழுவைச் சேர்ந்த வினோஷினி சங்கர்.
திருவோணம்னு சொல்லும் போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது பூக்களம், ஓணசத்யா, கைகொட்டி களி, மகாபலி, அந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். மகாபலி நம்மளை பார்க்க வருவார். அவங்க கூட புலிக்குட்டிங்க புலிக்குட்டிங்க வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டான்ஸ் இருக்குது. டான்ஸ் அகாடமி அவங்க வந்து have supported us with some folk dance. ஏன்னா வந்து ஓணம் வந்து டியூரிங் ஹார்வெஸ்ட் சீசன் கூடி செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ அதனால் ஃபோக் டான்ஸ் இருக்குது, கைகொட்டு களி, நம்ம சொன்ன மாதிரி திருவாதிரா களி.
ஓணம் பண்டிகையின் முத்தாய்ப்பாக ஓணம் சத்யா விளங்குவது மறுப்பதற்கில்லை. திருவோணம் பண்டிகையின் பத்தாவது நாளான இன்றைய தினத்தில் கசப்பை தவிர இதர சுவைகளை முன்னிறுத்தி மொத்தம் அறுபத்தி நான்கு வகையான உணவு பதார்த்தங்கள் தயாரித்து விருந்தினருக்கு பரிமாறப்படும் என்கிறார் விழாவில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட மலேசிய இந்து மலையாளிகள் சங்கத்தின் தலைவர் இணை பேராசிரியர் முனைவர் ராகவன் நம்பியார்.
வாழைப்பழத்தை, பழுத்த பழத்தை பொரித்து அதை சர்க்கரையில் வரட்டி வைத்து அதில் எல்லா விதமான பொருட்கள்லாம் சேர்த்து, அதாவது தானியங்கள்லாம் சேர்த்து அதோடு சே அதை சாப்பிடுறது தான் முதல். நாலு விதமான உணவு நம்ம சாப்பிட வேணும். முதலில் நாம் பருப்பு, பருப்பை நெய் சேர்ப்போம். நெய் வந்து என்னத்துக்குன்னு சொன்னால் நமக்கு உடம்புக்கு வயிறுக்கு நன்மையை உண்டாக்கும். அடுத்தது வந்து சாம்பார் வரும். சாம்பாரில் வந்து எட்டு விதமான மரக்கறிகளை சேர்ந்தது தான் சாம்பார். அந்த சாம்பார் வந்து வயிற்றுக்கு நடுவிலே போகும். அதன் பிறகு நாம் சாப்பிடுவது ரசம், இல்லைன்னா மோர். இதை சாப்பிட சாப்பிடுறதுக்கு முன்பே நமக்கு வந்து பதார்த்தத்தில் வந்து பாயாசம் என்று இருக்கு. எட்டு விதமான பாயாசம்.
பாரம்பரியத்திற்கு அப்பாற்பட்டு அறிவியல் பூர்வமாகவும் இந்த உணவு பழக்கம் உடலுக்கு நன்மை பயக்கும் என்பதால் முன்னோர் இந்த முறையை கற்றுக் கொடுத்ததாக அவர் கூறினார். இதனிடையே ஆண்டுதோறும் ஓணம் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டாலும் இவ்வாண்டு புதிய சுக அனுபவம் கிடைத்துள்ளதாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களில் சிலர் தெரிவித்தனர்.
இன்றைக்கு நான் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த கல்ச்சர், இந்த ஓணம் கல்ச்சர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அதோட முக்கிய ஒரு முக்கியத்துவம் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது எதுக்கு இது கொண்டாடுறாங்க. இதில் என்ன தெரிய வந்துச்சுன்னா, ஒரு பத்து நாளுக்கு முந்தையே இந்த ஓணம் பண்டிகை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இது இன்னைக்கு வந்து பத்தாவது நாள். அப்போ இந்த ஓணம் பத்தாவது நாள் வந்து எல்லாரும் கூடி அதாவது மகிழ்ந்து அந்த ஓணம் சத்யான்னு சொல்கிறாங்க. அந்த விருந்து உண அந்த விருந்து வந்து முக்கியமானது. அந்த எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த ஓணம் சத்யா அந்த விருந்து சாப்பிடணுன்ட்டு வந்து ஒரு culture.
A lot of them are interested because you can learn more about your culture and you can understand more about it, and then also like dance helps with your mindset and makes you more focused and remember things easily. I really like the food here. It was a lot of varieties and I really enjoy eating it.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த யூத்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. என்ன ஓணம் சொல்லுதே அவங்களுக்கு புரியாது. எல்லோருக்கும் தீபாவளி மட்டும்தான் தெரியும். இன்னும் இந்த ஓணம் பண்டிகை இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் அவங்களுக்கு புரியாது. ஸோ இது நம்ம சொல்லி கொடுக்கணும், என்ன நடக்குது, ஏன் நாம் கொண்டாடுறது ஒரு ஓணம் பண்டிகை. ஸோ அதுக்கு வேண்டி நான் நினைக்கிறேன், இது குழந்தைகளும் இந்த யூத் எல்லாம் வந்து ச கலந்து இருக்கிற போது அவங்களுக்கு தான் இது ரொம்ப முக்கியம்.
மலையாள பாரம்பரிய அங்கங்களுக்கு இடையே சீனர் ஒருவர் சீன நாட்டு கலாச்சாரத்தை பிரதிநிதிக்கும் ஐந்து இசைக்கருவிகளை சுமார் பத்து நிமிடங்களுக்கு வாசித்து பாராட்டை பெற்றது நாட்டின் ஒருமைப்பாட்டை புலப்படுத்தியது. ஆடல், பாடல், நாடகம், விளக்க உரை, உணவு பரிமாறல் என்று ஒரு தொகுப்பாக நடைபெற்ற ஓணம் கொண்டாட்டத்தில் பொதுமக்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மலையாளிகள் கலந்து சிறப்பித்தனர். ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் சமூக உணர்வை வளர்க்கும் ஓணம் திருநாளை இங்கு வந்திருந்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மலேசியாவில் வாழ்ந்தாலும் வம்சாவளியை வருங்கால தலைமுறையினர் மறந்துவிடக் கூடாது என்ற வகையில் ஓணம் குறித்த வரலாற்றை விளக்கிய விதம் மெய் சிலிர்க்க வைத்தது. உணவின் சுவையும் மீண்டும் மீண்டும் பசியை தூண்டியது. இந்த நாள் மட்டுமின்றி இனி வரும் நாட்களும் இந்த மகிழ்ச்சி இவர்களிடையே பூத்து குலுங்கட்டும். எல்லாருக்கும் என்ற ஹிருதயம் நிறைஞ்ச ஓணம் ஆசம்சைகள். Bernama Tamil செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.
எல்லாருக்கும் ஓணம். Happy Onam.